ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் சக்கி அஃபீஷியல். எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். வாங்க பார்க்கலாம். ஆமாங்க, மூணாவது சனிக்கிழமை புரட்டாசி, அதுக்கு தாங்க கோவிலுக்கு கிளம்பிட்டோம் ஃபேமிலியாக. இப்போ காருக்கு எடுத்தாச்சுங்க, கிளம்பிட்டோம். போயிட்டே இருக்கோம். போகிற வழியில் திங்ஸ்லாம் வாங்கிக்கலான்னு அம்மா சொன்னாங்க, வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. பிளேஸ் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட்கட்டில் போகலான்னு சொல்லி தாங்க போயிட்டுருக்கோம். பேசிட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தாங்க. பாப்பாலாம் டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருந்தாங்க காருக்குள்ளேயே. தாங்க வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. கார்லேயும் பாப்பாவுக்கு பிடிச்ச சாங்கே போட்டு வந்துட்டு இருந்தாங்க. பாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருந்ததுங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ கோவில் பக்கமாக வந்துட்டோம். அந்த காலத்து கோவிலுங்க. 1000 வருஷம் 1500 வருஷம் இருக்குன்னு சொன்னாங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நல்லபடியாக சாப்பிட்டு கோவிலில் பாப்பா கையில் பூஜை தட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் எடுத்துகிட்டு வந்ததும் நானும் பாப்பா எடுத்துகிட்டு வரமா எடுத்துகிட்டு வரமா சொன்னதும் பாப்பாவையும் எடுத்துகிட்டு வாங்க சொல்லிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த காலத்து கோயிலாக இருக்கிறதுனால படிக்கட்டெல்லாம் ரொம்ப ஹைட்டில் இருந்ததுங்க. பாப்பா விளையாடிட்டு ஏறி ஏறி விளையாடிட்டே இருந்தாங்க. ரொம்ப கூட்டமாக இருந்தது. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திங்களூரில் தாங்க இருக்குது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். அடுத்தது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அப்சியா மடன்னு சொல்லி கோவில் இருக்குங்க. ரொம்ப பழமையான கோவில்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் போனது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம். அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பழமையான கோவில்லாம் இருக்கான்னு தெரிஞ்சுதுங்க. நீங்கள் இங்கெல்லாம் போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா அம்மா நானும் வீடியோவில் பேசணுமா வீடியோவில் பேசணுமான்னு பேசிகிட்டே இருந்தாங்க. கோவில் சூப்பராக இருந்ததுங்க. கொஞ்சம் க்ளீனிங் மட்டும்தான் கிடையாது, மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மரம் இருக்குங்க. அந்த மரம் வந்து 500 ஒரு 700 வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் இந்த அதிசயத்தை பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது. புளிய மரத்துக்கடியே விநாயகர் இருக்காருங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு தெரியல. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கறது. ஆனால் அங்கே போய் 3 சுற்று சுற்றி வேண்டி வந்து அந்த மரத்தில் பார்த்தா ஒரு ஒரு உருவம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் சுற்றி வந்து பார்த்தோங்க. ஆமாம், நிஜமாக தெரிஞ்சுது. வேண்டுதலுக்காக அங்கே எல்லாமே மணி மேலே எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு வந்துட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து இன்னொரு உள்ள கோவில் இருக்குங்க. இது விநாயகரை கும்பிட்டு தான் அங்கே உள்ளே போகணும்னு சொன்னாங்க. இங்கே வந்து அமாவாசை இதுக்கு ரொம்ப கூட்டமாக இருக்குங்க, விசேஷமாக இருக்கும், வேண்டுதல் வைக்கிறதெல்லாம் விசேஷமாக இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்தது போய் அங்கே பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்க்குறீங்கள, இதுதாங்க அப்புச்சியா மடன்னு சொல்லுவாங்க. நீங்கள் போயிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். ஆனால் ரொம்ப பழமையான கோவிலுங்க. தூண்லெல்லாம் ஒன்று ஒன்றும் அந்த வரிகள், பழையங்காலத்து இது நிறையா இருந்ததுங்க, சொல்ல தெரியல. பாட்டி தாத்தாங்கெல்லாம் ஒன்று ஒரு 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 கதையும் சொல்லிட்டு வந்தாங்க. உள்ளே போனதும் நிறைய பேர் உள்ளே கூட்டம் இருந்ததுங்க. அதெல்லாம் எடுக்க முடியல. தூண் இதெல்லாம் அப்படியே இருந்ததுங்க, எதுவுமே மாறலை. அங்கே சுண்ணாம்பு கூட அடிக்காமல் தாங்க அந்த காலத்து முறையில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பராமரிப்பாக வச்சுருந்தாங்க. இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். உள்ளே வீடியோ எடுக்க விடலை. அதனால் நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். ரொம்ப நேரம் பார்த்தோங்க, சுற்றி பார்த்தோம். சூப்பராக இருந்ததுங்க. பாப்பாவும் உள்ளே விளையாடிட்டே.
அங்கே கதவே திறக்க மாட்டாங்க. அணையா விளக்கு மட்டும்தான் அங்கே இருக்கும். யாருமே உள்ளே போக முடியாதுங்க.
சாமி கும்பிட்டு நாங்கள் வந்துட்டோங்க. அப்புறம் நாங்களும் பார்த்துட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். கிளம்புனதும் வர வழியில் பாப்பா கொடிவேரி போகலாம் சொன்னாங்க. சரி கோவிலுக்கு போயிட்டு அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறனால பாப்பாவுக்கு காமிக்கணும்னு சொல்லி காமிச்சிட்டு ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோங்க. Thank you friends. எல்லோரும் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.